உங்களுக்கு தெரியுமா, மிதுனம் ராசிக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro Kuberan Arya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க போவது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உள் மாற்றம், வெளிப்புரிதல், புதிய வாய்ப்பு, மனத்தெளிவு மற்றும் உறவுகளில் ஆழமான மாற்றங்களை வழங்கும் சக்தி வாய்ந்த காலமாகும். மிதுனம் இயற்கையாகவே தொடர்பாடல், சிந்தனை, ஆராய்ச்சி மற்றும் பல துறைகளில் செயல்படும் ஆற்றல் கொண்ட ராசி என்பதால் இந்த மாதத்தில் உங்கள் புத்திசாலித்தனமும் யோர் அடாப்டபிலிட்டியும் மிக உயர்ந்த நிலைக்குச் செல்கின்றன. உங்கள் ராசி அதிபதி புதன் வக்ர நிலையில் இருப்பது இந்த மாதத்தின் முழு துருத்தத்தையும் நிர்ணயிக்கும். புதன் வக்ரம் காரணமாக பழைய முடிவுகள் மீண்டும் நினைவில் வரும். முந்தைய சிக்கல்கள், கம்யூனிகேஷன் எரர்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் போன்றவை சரியான முறையில் தீர்க்கப்படும். இதனால் நீண்ட காலமாக மனத்தில் அழுத்தமாக இருந்த விஷயங்கள் தெளிவாகும். முன்னேற வேண்டுமானால் பழைய அடக்கப்பட்ட எண்ணங்களை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்ற உண்மை இந்த மாதத்தில் இலகுவாக புரியும். மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் யோர் ஏழாம் வீட்டை வலுப்படுத்துவதால் உறவு, கூட்டாண்மை, பிசினஸ் அலைன்மெண்ட், புதிய தொடர்புகள், டீம் சப்போர்ட் ஆகியவை அதிகரிக்கும். தொழிலில் முக்கியமான மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு ஆதரவு தரும் மனிதர்கள் யார், உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கிறவர்கள் யார் என்பதை தெளிவாக பார்ப்பீர்கள். டிசம்பர் பதினைந்து பிறகு சூரியன் யோர் எட்டாம் வீட்டிற்குச் செல்லும். இது மனதின் ஆழத்தை, வாழ்க்கையின் உண்மைகளை, நிதி மாற்றங்களை மற்றும் உள் பரிமாற்றங்களை தூண்டும். இந்த டிரான்சிட் ஆன்மீக உணர்வையும் மன அழுத்தத்திலிருந்து விடுதலையையும் வழங்கும். செவ்வாய் கடகத்தில் இருப்பதால் family expenses, comfort seeking behaviour, உணர்ச்சி ஆவேசங்கள், ஃபுட் கிரேவிங் போன்றவை அதிகரிக்கலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனமான செல்ஃப் கண்ட்ரோல் காரணமாக பெரிய பிரச்சனையாக மாறாது. சுக்கிரன் யோர் ஆறாம் வீட்டை வலுப்படுத்துவதால் வேலை நெறி, day to day discipline, health recovery, team coordination போன்றவை மேம்படும். உங்களின் பர்சனல் சாம் கூட அதிகரிக்கும். பொதுநிலை. இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்ஃப் அவேர்னஸ் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் மனதில் மறைத்து வைத்திருந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்வீர்கள். புதிய அறிவு, புதிய திறன், புதிய சிந்தனை முறைகள், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பற்றிய தீவிர விருப்பம் உருவாகும். தொழில். சூரியன் சப்போர்ட் காரணமாக career collaborations, client meetings, project approval, team bonding போன்றவை எளிதாக நடக்கும். புதன் வக்ரம் டிலேஸ் தரும். ஆனால் பெரிய பலன் தடுத்து நிறுத்த முடியாது. டிசம்பர் பதினெட்டு முதல் முப்பத்தொன்று வரை கரியர் பீக் ஃபேஸ். சிலருக்கு ப்ரொமோஷன் ஹிண்ட், சிலருக்கு ரோல் கிளாரிட்டி கிடைக்கும். Sales, teaching, writing, designing, consulting துறைகளில் மிகச் சிறந்த முன்னேற்றம். வியாபாரம்.
Diet leads, returning clients, digital growth, rebranding benefits கிடைக்கும். பார்ட்னர்ஷிப்பில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரலாம். ஆனால் பேசினால் உடனே சரியாகும். ஃபாரின் என்கொயரிஸ் வரலாம். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஐடியா வரும். ஆனால் ஃபைனல் டெசிஷன் டிசம்பர் இருபத்தைந்து பிறகு. நிதி. நிதிநிலை இந்த மாதம் ஃப்ளக்சுவேட்டிங் ஆனாலும் overall positive. Unexpected income, refund, reimbursement, incentive போன்ற ஹிடன் பிளெஸிங்ஸ் வரும். செவ்வாய் காரணமாக ஹோம் எக்ஸ்பென்சஸ் அதிகரிக்கும். டிசம்பர் இருபது பிறகு joint finance, spouse support, investment clarity கிடைக்கும். சேவிங்ஸ் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் வைத்திருக்க வேண்டும். குடும்பம். குடும்பத்தில் சமரசம், புரிதல், மகிழ்ச்சி, பாண்டிங் ஆகியவை அதிகரிக்கும். சகோதரர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். பெற்றோருக்கு எமோஷனல் சப்போர்ட் அளிப்பீர்கள். டிசம்பர் பதினைந்து பிறகு பார்ட்னர் எமோஷனல் டெப்த் அதிகரிக்கும். தேப்னாங்கால் திருமணமானவர்களுக்கு open discussion, healing conversations, together planning போன்றவை நடக்கும். காதல் வாழ்வில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிளியர் ஆகும். சிங்கிள்க்கு ஸ்பிரிச்சுவல் சோல்மேட் லைக் கனெக்ஷன் வரும். ஆரோக்கியம். அழுத்தம், sleeplessness, digestion imbalance, sinus irritation வரலாம். வெந்நீர், தியானம், பிரீதிங், டிஜிட்டல் டீடாக்ஸ் யோகம் தரும். ஆன்மீகம். இந்த மாதம் ஜெபம், தியானம், மந்திரம் பெரும் மன நிம்மதியை தரும். உள் ஹீலிங் அண்ட் ரிலீஸ் ப்ராசஸ் அமு வலுவாக இருக்கும். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்துவிடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.